உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம விவசாய சொந்தங்கள் பாரம்பரியமான முறையில் ஏறு உழுது ஆட்களை கூப்பிட்டு கை நடவு செஞ்சுக்கிட்டு வராங்க. தற்போதைய இயங்கும் நவீன சூழலுக்கு ஏற்ற போல் இயந்திர நடவுகளும் அறிமுகம் செஞ்சு நிறைய விவசாய சொந்தங்கள் இயந்திர நடவுக்கும் மாறிக்கிட்டே வராங்க. இந்த கை நடவுக்கும் இந்த இயந்திர நடவுக்கும் எந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது, இது ஒரு விவசாய குடும்பத்திற்கு எந்த பக்கபலமாக அமையுதுன்னு சொல்லி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் புருஷோத்தமன். இப்போ நாம் செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேடு கிராமம் பகுதிகளில் உள்ள விவசாய நிலத்தில் நடவு செய்கிற காட்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியில் பெரும்பாலான இடங்களில் இயந்திர நடவும் ஒரு சில இடங்களில் பாரம்பரியமான இந்த கை நடவும் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஒரு ஏக்கர் நிலத்தில் கை நடவு செய்ய எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல் வேலையாக அவங்களுடைய நிலத்தில் எந்த வகையான நெல் விதைகளை விட போகிறாங்க அப்படிங்கிறத முதல்ல தேர்வு செஞ்சுக்கிறாங்க. இந்த பகுதிகளில் பெரும்பாலான இடத்துல பத்துக்கு பத்து ஐம்பத்தொன்று என்எல்ஆர் அப்படிங்கிற நெல் விதைகளை வந்து தேர்வு செஞ்சு நட்டுக்கிட்டு வராங்க. ஒரு ஏக்கர் கை நடவு செய்ய விதை நெல் நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. அவங்களுடைய நிலத்தில் ஒரு பகுதியை தேர்வு செஞ்சு விதை நெல்லை தூவி எடுத்துக்கிறாங்க. இந்த விதை நெற்கள் நாற்றுகளாக முளைத்து முப்பதுலேருந்து முப்பத்தைந்து நாட்களுக்குள்ள ஆட்களை வைத்து நாற்று பறித்து நாற்று முடிகளை கட்டி எடுத்துக்கிறாங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்ய பதினைந்துலேருந்து இருபது ஆட்கள் வரைக்கும் தேவைப்படும் சொல்கிறாங்க. கை நடவு செய்ய காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்கினா கூட மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு மூணு அல்லது நாலு மணி வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதிகளில் ஒரு ஆட்களுக்கு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் ஒரு நாள் சம்பளமாக கொடுக்குறாங்க. தோராயமாக ஒரு ஏக்கர் நடவு செய்ய நாற்று பறிக்கும் ஆட்கள் கூலி, நடவு செய்யும் ஆட்கள் கூலி, மதிய உணவு இப்படி செலவு ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகுன்றதையும் சொல்லியிருந்தாங்க. இப்போது ஒரு ஏக்கர் அளவில் மிஷின் நடவு செய்ய போகிறாங்கனாக்கா அவங்க எப்படி தயாராகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தேர்வு செய்யப்பட்ட விதை நெல் இருபது கிலோ போதுமானதாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
விதைக்கப்பட்ட விதை நெல் நாற்றுகளாக முளைத்து இருபதுலேருந்து இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே இவங்க நடவு செய்ய தயாராகிறாங்க. முளைத்த நாற்று எடுக்கிறதுக்கும் ஒரு ஏக்கர் மிஷின் நடவு செய்கிறதுக்கும் ஒரு மிஷின் ஆப்ரேட்டர் ஒரு உதவியாளர் இருந்தால் போதும். இரண்டு மணி நேரத்தில் இந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து மிஷின் நடவு செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மிஷின் நடுவில் இந்த மாதிரி சீரான இடைவெளியில் நடுறதுனால அதிகப்படியான காற்றோட்டம் கிடைச்சி நல்ல துணை பயிர்கள் முளைச்சி அதிகப்படியான தூர் கட்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதிகளில் ஒரு ஏக்கர் மிஷின் நடவு செஞ்சு முடிக்கிறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி மிஷின் நடவு தேர்வு செய்கிறப்போ அதிகப்படியான ஆட்கள் உடல் உழைப்பு வந்து குறைச்சிக்க முடியுது. அதே போல் அவங்களுடைய நேரத்தையும் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சி வந்து சேவ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஜனவரி முதல் போக நடவு எல்லா பகுதிகளிலும் நடக்கிறதுனால அதிகப்படியான ஆட்கள் தட்டுப்பாடும் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மாற்று வேலைக்கும் செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் கை நடவு செய்யும்போது அதற்கான செலவு, இயந்திர நடவு செய்யும்போது அதற்கான செலவு பாதியாக குறையுது அப்படிங்கிற மாதிரியும் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயம் பதிவு செஞ்சிருந்தார். அடுத்த வீடியோவில் இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி நாற்று விடுறாங்க, அதுக்கப்புறம் நடவு எப்படி செய்கிறாங்கன்றதை முழு காணொலியாக பதிவு செய்ய இருக்கிறேன். உங்கள் பகுதிகளில் எந்த மாதிரியான நடவுகள் அதிகமாக செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம கிராமப்புறங்களில் எந்த மாதிரி நடவு செய்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த எந்த மாதிரி பதிவு வேணுங்கிறதையும் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் முழு காணொலியாக பதிவு செஞ்சு உங்களுக்காக நான் அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் பதிவு பண்ணுற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.